மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த மேசராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். மேசராசி என்பது காலப்புருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. அது ஒரு நெருப்பு ராசி, அது ஒரு சரராசி. அவங்களோட எண்ண ஓட்டங்கள்லாம் வேகமாகவே இருக்கும். எந்த வேலையும் நம்ம சீக்கிரமாக முடிக்கணுன்றது இருக்கும். ஆளுமை திறமை அதிகமாக இருக்கும். இப்போது இந்த மேசராசிக்கு இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாதக்கோள்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் வருடக்கோள்கள் தான் நம்மளுக்கு ரொம்ப நின்று ஒரு விஷயத்தை, ஏன்னா இந்த வருடம் ஃபுல்லாக ஒரு பலனை பார்க்கும்போது நம்மளுக்கு வருடக்கோள்கள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ வருடக்கோள்கள் என்று எடுத்துக்கிட்டோம்னா இந்த மேச லக்னத்துக்கு ராசி ராசியும் லக்னமும் சில பேருக்கு ஒன்றா கூட இருக்கலாம். பட் லக்னத்துக்கு மட்டும் நம்ம பலன் பார்ப்போம். அப்போ மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இன்றைக்கு கோச்சார் ரீதியாக குரு வந்து அவர் லக்னத்திலே இருப்பார். அப்போ குரு லக்னத்தில் இருக்கும்போது அவருக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்றத பார்க்கும்போது இந்த ஜென்ம குரு எனக்கு ரொம்ப கஷ்டம் வரும் அப்படின்றதெல்லாம் வேற சொல்லுவாங்க. நம்ம அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். பட் நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிறக்கும் போதே கிரகம் சனி இருந்தாருன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கையில் ப்ரொமோஷன் நினைச்சதெல்லாமே நடக்கும். அதனால் அந்த இடத்துல மேசத்தில் சனி நீச்சம் எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுப்பார் அப்படின்றதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம், குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற சனியை தொடர்பு கொள்ளும்போது உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நிறைவேறும். பயப்பட வேண்டியதே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய மேச லக்கணத்தில் சனி இருந்தால் கோச்சார ரீதியாக குரு அங்கே வரும்பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு, நீங்கள் நினச்சது என்ன சாதிக்கிறீங்க எல்லாமே நடக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. சரி, கோச்சார ரீதியாக சனி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருக்கும்போது இந்த வருடம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்க போகிறாரு. அப்போது இது பதினோராவது ராசி ஆயிடுது. சனி அமர்ந்த இடம் ஒரு அற்புதமான இடம், பதினோராவது ராசி. காலப்புருஷ தத்துவ பிரகாரமே அது பதினோராவது ராசி தான். அதனால் லாபங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீங்கள் டெபாசிட் பண்ணால் அது வட்டியோடு சேர்ந்து வர்றது, நண்பர்கள் உதவி எல்லாமே கிடைக்கும்.
ஆறு மாதம் கிட்டத்தட்ட சித்திரை மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே, மே மாதம் பதினஞ்சுன்னு வச்சிங்களேன், அது வரைக்கும் குரு அங்கே தான் இருக்க போகிறாரு. ஆகவே குரு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவார். உங்களுடைய ஜென்ம சனி ஜென்மத்தில் குரு இருக்காரு, பிரச்சனை இருந்தாலும் கோச்சார ரீதியாக சனி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, இந்த வருடம் ஃபுல்லாகவே அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும். வாழ்த்துக்கள். கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க.